தேனி மாவட்டம் பெருமாள் கவுண்டன்பட்டி 12ஆம் தேதி 11 மணிக்கு வலை வச்சது. நேற்று 12ஆம் தேதி, இன்றைக்கி 13ஆம் தேதி. ஒரு புழுவு கூட கூடு கட்டலை. ஒரு புழுவு கூட கூடு கட்டலை. இப்போ இதை பூரா அள்ளி எறிய போகிறோம். இந்த வலைக்கிழை மட்டும் புழு படுத்து கிடக்கு. இதை பூரா அள்ளி எறிய போகிறோம். இந்த வலையெல்லாம் எடுத்து கீழே போட்டாச்சு. இது அள்ளி எறிய போகிறோம். விவசாயிக புழுவை ஜாக்கிலேருந்து புழுவை வாங்க வேண்டியதே, புழுவை வளர்க்க வேண்டியதே. கூடு கட்டும்னு எதிர்பார்த்தா அந்த புழுவை அள்ளி நாங்கள் போட்டு ஓடையில் போட்டு தீ வைக்கிற வேலை தான் எங்களுக்கு. இதுதான் வேலை. ஆனால் பட்டுத்துறையில் இருக்க அதிகாரிகள் அனைவரும் தேனியில் இருந்து சேலத்து வரைக்கும் இருக்க அதிகாரிகள் இந்த புழு எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏது என்ன ஏதுன்னு எதுவும் கண்டுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. 2020 இருந்து முட்டை சரியில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது, முட்டை சரியில்லாமல் பேச்சு பூரா காலியாகிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு விவசாயிகள் கத்தி கதறிக்கிட்டு குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை யாருமே என்ன ஏதுன்னு கண்டுக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு வர, ஆஃபீஸுக்கு வர, போக அந்த நிலைமையில இருக்காங்க. இப்போ பட்டுத்துறையில் இருக்க விவசாயி, பட்டுத்துறையில் இருக்க அதிகாரி அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்குது, ஒவ்வொரு பேர் இருக்குது. கலைப்பணியாளர்லேருந்து டைரக்டரு அப்படின்ட்டு இடையில என்னென்ன பேர் இருக்குது இருக்குது. சமயநல்லூரில் மத்திய பட்டு வாரியத்தில் விஞ்ஞானி இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க? உங்கள் வேலையை ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலை, என்ன காரணம்? இந்த முட்டை இப்படி ஃபால்ட் ஆகுது. நாலாவது மோல்ட்டு முடிஞ்சு இறைக்க போனால் அன்றைக்கே பால் புழுவு கீழே விழுகுது. 11ஆவது இறை 12ஆவது இறையில் 1 2 பால் புழுவு தெரியும். இதுதான் இதனுடைய பழக்கம். இப்போ நாலாவது மோல்டுலேயே பால் புழு விழுந்துருது. இது முட்டை மிஸ்டேக்குன்னு சொன்னால் அது யாரும் நம்புறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. முட்டை உற்பத்தி பண்ணுற ஆஃபீஸர்களும் அந்த முட்டையை சரியாக உற்பத்தி பண்ணணும். நான் நல்ல முறையில் நல்லா விளைஞ்ச கூடு நல்ல கூட ஓகே பண்ணி கூட வாங்கணும். கூட வாங்கி அதில் முட்டையை எடுத்து கொடுத்தாதான் இந்த புழு வந்து ஆரோக்கியமாக வந்து கூடு கட்டும். அதை பார்க்கறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே சீடுன்னு சொல்லுவாங்க. அந்த விதைப்புழு விதைக்கூடு விற்கிற இடத்துல பார்த்தா 1008 பிரச்சனை, 1008 முளை மாதிரி தான் நடக்குது. நான் ஒரு தடவை சீடு கொண்டு போயிருந்தேன். அந்த கூடை விற்று வரமுன்னா எனக்கு 5500 ரூபா அந்த ஆஃபீஸுக்குள்ளேயே செலவு. அப்படி கூடு வாங்கினா முட்டை எப்படி ஒரிஜினல் வரும்? வரவே வராது. அங்கே யார் யார் வாங்குறவங்க ஒன்று, கூடை அறுத்து பார்க்குறவங்க ஒன்று, அங்கே இருக்கிற மார்க்கெட்டிங் இன்ஸ்பெக்டர் ஒன்று, வேறு ஒரு ஆள், இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் தகுதிக்கு தகுந்த காசு வாங்குறாங்க. காசு வாங்கிக்கிட்டு முட்டையை உற்பத்தி பண்ணி அதில் முட்டை கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே இருக்கும். அந்த ஆஃபீஸர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை ஒரு கட்டளையாக விடுறேன். நல்ல விதைக்கூடு வாங்குங்க. நல்லா இருந்தால் வாங்க, நல்லா இல்லைன்னா வேறு திருப்பி அனுப்பி விடுங்க. அவனும் விவசாயி தானே.
திருப்பி அனுப்பி விடுங்க. நீங்கள் அங்கே சரியில்லாத கூட வாங்கிக்கிட்டு அதில் முட்டையை எடுத்து கொடுத்தா இந்த மாதிரி நிலமை தான் விவசாயிகளுக்கு வரும். விவசாயி 60லேருந்து 70னா கொலையை வளர்க்குறேன், 22னா புழுவை வளர்க்குறேன், வளர்த்து 6னா 6 6 12னா கொலையை வச்சு 2 ஏக்கர் 2 குழி நிலத்து கொலை 120 சென்ட் கொலையை அறுத்து போட்டு அதை செமந்து போட்டு செஞ்சு பழையபடிக்கும் இந்த இதை கொண்டு போய் அப்புறப்படுத்தோம்னா அவனுக்கு காய்ச்சல் வந்து மண்டவலி வந்து டென்ஷன் ஆகி இதாகி போவான். இப்படி இந்த 2020லேருந்து இதே மாதிரி முட்டை கொடுக்க போயிட்டேன். எங்கள் ஊர் பெருமாள் கவுண்டன் பட்டி, அதில் 20 பட்டு விவசாயி நாங்கள் இருந்தோம். 20 பட்டு விவசாயி இருந்து இன்றைக்கி 4 பேர் இருக்கான். 4 பேர்லேயும் இதே நிலைமை நீடிச்சுன்னு சொன்னால் அடுத்து 2026 ரெண்டாவது மாதம் நானும் செடியை பிடிங்கிட்டு போயிடுவேன். இன்னும் மழை காலனால பிடுங்காமல் இருக்கேன், ரெண்டு செடியை பிடிங்கிட்டு போயிடுவேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாகவே தமிழ்நாட்டுக்கு பட்டு விவசாயி பூரா காலி ஆகிடுவாங்க. காலியான பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? அதுக்கப்புறம் எங்கே போவீங்க? உங்களுக்கு வருமானம் நீங்கள் உங்களுக்கு வருமானம் எடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த விவசாயிகள் அந்த வருமானத்தை எடுத்து அதே மாதிரி நீங்கள் பார்க்குற ஜோலியை போகிற இந்த விவசாயி பார்க்கணுமா பார்க்கப்படாதா? அதுக்கு யார் ஒத்துழைக்கணும்? இந்த பட்டுத்தூரில் இருக்க அதிகாரி பூராயும் ஒத்துழைக்கணும். யாருமே ஒத்துழைக்கிறது கிடையாது. 2020லேருந்து இந்த கலைப்பணியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அவங்களாம் எந்த தோட்டத்துக்கு வர்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எந்த விவசாயி புழு வச்சுருக்கேன், கூடு எடுக்கிறேன், அது புழு சேதமாயிருக்கா என்னான்னு எதுவுமே தெரியாது. கூடு உற்பத்தி பண்ணி நாளைக்கு கூடு ஆஃபீஸுக்கு வருதுன்னா என்னண்ணே நீங்களும் புழு வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இது என்ன அர்த்தமான ஜோலி? அந்தந்த ஆஃபீஸில் இருக்க தலைவர்னு ஒன்று இருப்பாங்க பார்த்தீங்களா, ஏடி, அவங்க கவனத்துக்கு சொல்கிறேன். அவங்க வந்து அந்த கலைப்பணியாளரை எந்தெந்த ஏரியாவுக்கு போனால், ஒவ்வொரு ஏரியா ஏரியா பிரிச்சிருக்கீங்களோ, ஒவ்வொரு மாவட்டத்தில் எத்தனை ஏரியா பிரிச்சிருக்கீங்களோ அத்தனை ஏரியாவுக்கு போனீங்களா, பார்த்தீங்களா, செஞ்சீங்களா, எப்படி என்னாண்டு அந்த ஏடின்றவங்க அதை கேட்கணுமா கேட்கக்கூடாதா? ஏன் கேட்கல, எதுக்கு கேட்கல, கேட்கணும்ல. அதை விட உங்களுக்கு என்ன வேலை? அதான வேலை. பட்டு விவசாயியை பாருங்கள், ஊக்கப்படுத்துங்க, நல்லா விவசாயம் நல்லா கூடு உற்பத்தி பண்ணுங்க, நல்லா விளைய வைங்க அப்படின்னு சொல்லிதான் கவர்மெண்ட்டு உத்தரவு போட்டு அங்கே உட்காந்துக்கிறாங்க அவங்க. அந்த வேலையை நீங்கள் பார்க்கணும். ஆனால் அந்த வேலையை நீங்கள் பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்கள் வேலையை மட்டும் பார்க்குறீங்க. அந்த கலைப்பணியாளர் கேட்டால் எங்களுக்கு ஆஃபீஸில் வேலை, ஆஃபீஸை விட்டு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது 2020லேருந்து இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுசாக யாருமே போய் பார்க்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. விவசாயி நீங்களாக போங்கடா, நீங்களாக வாங்கடா, கூடு எடுத்தால் கொண்டு வந்து காசை வாங்க, கூடு எடுக்கல புழுவள்ளி நீங்கள் ஆற்றுல போடுங்கடா அந்த மாதிரி சூழ்நிலை ஓடிக்கிருக்கு. இதை கண்டிப்பாக தமிழக சர்க்காருக்கு ஒரு உத்தரவு, இதை கண்காணித்து நடத்தணும். சேலத்தில் இருக்க டைரக்டர் அவர்களுக்கு கவனத்துக்கு போகணும். இது என்ன ஆண்டு உத்து பார்க்கலைண்டா இப்போ 40% விவசாயிக கிளம்பி போயிட்டாங்க. இன்னும் அடுத்து இருக்கிறவங்க கொஞ்சம் தான் இருக்காங்க. அவங்கள தக்க வைக்கணும், அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் முழு மூச்சாக இறங்கி போர்க்கால அடிப்படையில் இந்த முட்டையை தயார் பண்ணுறது கம்ப்ளீட்டாக சரியில்லை. அந்த முட்டையை நல்ல முறையில் தயார் பண்ணி கொடுத்தா பட்டு விவசாயி இருப்பாங்க. இல்லைன்னா இப்போ இருக்கிறதுல 2026 முடியும்னா இதில் பகுதி பேர் போயிடுவாங்க. அது மாதிரி பட்டு விவசாயம் தமிழ்நாட்டில் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டே வருது. அழிய விடாமல் காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது, அழியிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை பார்த்துக்குங்க. எங்கள் சங்க தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து அவங்க போராடுறாங்க, மழை கட்டுறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே வராங்க, பூரா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்ல யாருமே கேட்குறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை கேட்டு நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா எங்களுக்கு என்ன, இந்த விவசாயம் அடுத்த விவசாயத்தை போயிட்டு போகிறோம். அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. இதே ஒன்றும் சாஸ்திரம் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் ரெக்கார்டு ஒப்பந்தம் பண்ணி ஒன்றும் அனுப்ப கிடையாது. எங்களுக்கு இந்த விவசாயம் பார்க்குறோம் பிடிக்கலன்னா அடுத்த விவசாயத்தில் நாங்கள் போயிடுவோம். ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எதுக்குன்னா இது வேணுமா செட்டு நாங்கள் 10 லட்சம் 15 லட்சம் போட்டு ஒவ்வொரு விவசாயம் கட்டியிருக்காங்க. அந்த முதலீடை போட்டு எப்படி போகிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இன்னும் ஒரு ஆள் தக்க வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கெடுத்துடாதீங்க. பட்டு விவசாயம் வாழ வைக்கிறதுக்கு என்ன வழி, அதுக்கு திட்டத்தை போட்டு அந்த வழியை பாருங்கள். நல்ல முறையில் முட்டையை உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக புழு வந்துடும்.